Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இந்த promo வுமே ஒரு ஸ்வாப்பிங்க தான் காட்டுறாங்க. அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல தொழிலாளர்ல இருந்து ரஞ்சித் வந்து மேனேஜராகவும் அதே மாதிரியே மேனேஜர்ல இருக்கிற சௌந்தர்யா வந்து தொழிலாளராகவும் மாறி இருந்தாங்க. இந்த promo வை பார்க்கும்போது விஷால், அருண் இவங்க ரெண்டு பேரும் ஸ்வாப் செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா மேனேஜரா இருக்க யாரு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டுறாங்க. இந்த இடத்துல முதல்ல தர்ஷிகா பேசுறத காட்டுறாங்க. தர்ஷிகா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அருணை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயுமே அவருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஆனா அவரோட எதிர்கருத்துகள் எல்லாமே தொழிலாளர்கள் சம்பந்தமா தான் இருக்குது. மேனேஜரா அவர் நடந்துக்கவே மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட கருத்தை சொல்றாங்க. அடுத்ததா பேசுற மஞ்சரி வந்து முழுக்க முழுக்க யூனியன் லீடரா தான் இருந்தாலே தவிர மேனேஜரா செயல்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. அடுத்ததா பேசுற தீபக்கை பொறுத்தளவுல கிடைச்ச கொஞ்ச நேரத்துல அருணை பொறுத்தளவுல அவரை ப்ரூவ் பண்றதுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணுவார் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவர் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. முத்துக்குமரனும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்றாரு. அவரை பொறுத்தளவுல மேனேஜரா நடந்துக்கல, உழைப்பாளிகள்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டாரு. மேனேஜரா இருக்கிற தகுதி அவர் இழந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கப்புறமா லிவிங் ஏரியால தீபக் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல தீபக் வந்து மேனேஜரா இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி கருதி அருணை திரும்பவும் தொழிலாளரா மாத்த போறோம் அப்படிங்கறத அறிவிக்கிறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து இதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு Bigg Boss அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo லயும் பெருசா எந்த கண்டனுமே இல்லைங்க. அருணை பொறுத்தளவுல தன்னை நல்லவரா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செமையா நடிக்கிறாரு. நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல முழுக்க முழுக்க கேமை நடக்க விடாம பல பிரச்சனைகளை கிளப்பினாரு. ஆனா இந்த இடத்துல அவருக்கு எதிராக எல்லாருமே பேசினாலும் வாயை திறக்காம இருக்கிறாரு. லேய், நீ இவ்வளவு எல்லாம் நல்லவன் இல்லையாடா, எதுக்காகடா இப்படி நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, அருணை பொறுத்தளவுல மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, மார்க் பண்றது, இதை தான் முழு நேர தொழிலாவே வச்சிருக்காரு Bigg Boss வீட்டுக்குள்ள. இந்த இடத்துல ரொம்பவே அமைதியா நடிக்கிறாரு, வேற எதுவும் கிடையாது. அவரை பொறுத்தளவுல நான் தொழிலாளர்களுக்காக நிக்கிறேன், எல்லாரையும் சரிசமமா பார்க்கணும், வீட்டு வேலை செய்யறவனா இருக்கட்டும், பாத்ரூம் கிளீன் பண்றவனா இருக்கட்டும், எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே அருண் அப்படிப்பட்டவரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. சிம்பத்திக்காக தான் இவ்வளவு கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.